அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொலி மிக மகத்தான ஒரு நற்செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறது. H G W C, அதாவது Human Guidance and Welfare Centre, வாலிபர்கள் மூலமாக சமூக சமுதாய பணிகளையும் சேர்த்து தாவா பணியோடு செய்ய வேண்டும் என்பதற்காக சமூகத்தினுடைய அத்தனை அறப்பணிகளையும் ஒன்றிணைத்து தாவா பணியிலும் அல்ஹம்துலில்லாஹ் தமிழகத்தில் பல இடங்களிலே தாவா ஸ்டால்கள் மூலமாகவும் தாவா எக்ஸிபிஷன் மூலமாகவும் சிறப்பான முறையிலே தாவா பணிகளை செய்து வருகின்றார்கள். அதுபோன்று இந்த நிறுவனத்தின் மூலமாக பேரிடர்கள் தமிழகத்திலே ஏற்பட்ட காலங்களிலும் அதுபோன்று அண்டை மாநிலங்களில் பேரிடர்கள் ஏற்பட்ட காலங்களிலும் முஸ்லிம்களிடமிருந்து சதகா, ஜகாத் மற்றும் ஹதியாக்கள் வசூலிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்கள் துணை நின்றார்கள், உதவிகளை செய்து மிகப்பெரிய ஒரு சமூக பணிகளை செய்தார்கள். இப்போது தற்காலிகமாக அவர்கள் இயங்கி வந்த அந்த கட்டிடத்தையே சொந்தமாக வாங்குவதற்காக பேசி அதிலே ஒரு தலைமையகத்தை நிறுவ நிறுவுவதற்காக முடிவு செய்து அந்த கட்டிடத்துடைய உரிமையாளரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கான ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள். பதினான்கு கோடியே எண்பது லட்சம் அதற்கு தேவைப்படுகின்றது. இந்த தொகை பார்ப்பதற்கு கொஞ்சம் பெரியதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த தொகை முழுவதுமாக செலுத்தப்பட்டு அந்த கட்டிடம் இந்த சிறப்பான நிறுவனத்திற்கு வருமையானால் அதன் மூலமாக பல சமூக பணிகள், தாவா பணிகள் காலமெல்லாம் தொடர்ந்து சிறப்பான முறையிலே நடைபெறும். இது வெறும் ஒரு தாவா மையம் மட்டுமல்ல, அல்லது ஒரு சமூக ஒரு நிறுவனம் மட்டுமல்ல, இரண்டையும் சேர்த்து குறிப்பாக வாலிபர்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் எழுந்தோங்க வேண்டும் என்பதற்காக பாடுபடக்கூடிய இந்த சகோதரர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த கட்டிடம் அமைய பெற்று இந்த நிறுவனம் உறுதி பெறுமேயானால் இதன் மூலமாக மிகப்பெரிய மார்க்க பணிகள், சமூக பணிகள் தொடர்ந்து நடைபெறும். அந்த சகோதரர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு இந்த நிறுவனம் உறுதியாக கியாம நாள் வரை தொடர்ந்து தங்களுடைய பணிகளை செய்வதற்கு இந்த கட்டிடம் சென்னையினுடைய மிக முக்கியமான இடத்திலே இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே உங்களால் முடிந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய அருளை மறுமையின் மகத்தான நற்கூலி எதிர்பார்த்து இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்குவதற்காக, அல்லாஹுடைய அழைப்பு பணி பரவுவதற்காக, தமிழகத்தில் சிறப்பான ஒரு நிறுவனம் உறுதி பெறுவதற்காக உங்களுடைய சதகாக்களை, உங்களுடைய தான தர்மங்களை செய்து இந்த இடத்தை வாங்குவதை, இந்த கட்டிடத்தை வாங்குவதை அவர்களுக்கு லேசாக்கி கொடுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.